இந்த சர்க்கரை வியாதியை போக்குவதற்கு almaa siddha மருத்துவ குழுமம் ஒரு அற்புதமான மூலிகை மருந்தை தயாரித்திருக்கிறது. அதற்கு பெயர் Marsulin. இந்த கேப்சூல் வடிவில் இருக்கும். காலையில் 2, மாலையில் 2 அதை போட்டுக்கொண்டு வந்தால் நன்றாக இருக்கும். அதை சாப்பிடும் பொழுது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறையும். உங்களுக்கு தெரிந்த மூலிகையில் தான். உடனே அதை வாங்கி அதில் என்ன இருக்கிறது? சிறுகுறிஞ்சான் இருக்கிறது, வெந்தயம் இருக்கிறது, நாவல் இருக்கிறது, நெல்லி வற்றல் இருக்கிறது, வேம்பு இருக்கிறது. almaa siddha மருத்துவ குழுமம் தரக்கூடிய இந்த Marsulin என்கின்ற மாத்திரை, அதாவது கேப்சூல், உங்களுக்கு நல்ல பலனை தரும். வெகுவாக சர்க்கரை அளவை குறைத்து கொண்டே வரும். சரியான அளவிற்கு வந்துவிட்டால் இந்த மாத்திரை கூட உங்களுக்கு தேவைப்படாது.